கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளையை அவதூறாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா பேசியதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்து இழுத்து வாகனத்தில் ஏற்றினர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மேடை பிரச்சாரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா சுதந்திர போராட்ட தியாகி செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றி அவதூறாக பேசியதாக கூறப்பட்ட நிலையில் இதனை கண்டித்து தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தலைமை தபால் நிலையம் அருகே தஞ்சை தெற்கு மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினர் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றனர். இதனை அடுத்து அங்கு இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கைது செய்து இழுத்து வாகனத்தில் ஏற்றினர். அப்போது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினர் கைது செய் கைது செய் ஆ ராசாவை கைது செய் என கோஷமிட்டபடியே சென்றதால் நகரின் முக்கிய பகுதியான தலைமை தபால் நிலையம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.